அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி டிசம்பர் 25ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் செய்தியாக பாருங்கள். 6100 கிலோ செயற்கைக்கோள் LVM 3 rocket மூலம் செலுத்தி இஸ்ரோ வந்து புதிய சாதனை. நமக்கு முன்னாடியே பார்த்தது தான் இது. அமெரிக்காவுடைய ப்ளூ பேட் 6 அப்படின்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் வந்து LVM 3 rocket மூலமாக இஸ்ரோ வந்து செலுத்திருக்காங்க. இஸ்ரோ அனுப்பியதிலே அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்னு பார்த்தீங்கன்னா இதுதான். கிட்டத்தட்ட 6100 கிலோ எடை கொண்டது. இந்த செயற்கைக்கோள் அதிக எடை கொண்டது என்பதால் இந்தியாவின் பாகுபலி ராக்கெட்டான LVM 3 மூலம் விண்ணில் செலுத்துவதற்கு இஸ்ரோ முடிவு செஞ்சு அதை வந்து விண்ணில் செலுத்தியிருக்காங்க. அதே போல் இது வரைக்கும் 430க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு செயற்கைக்கோளை வந்து நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் இருக்குல்ல, அவங்க வந்து செலுத்து, அதாவது இஸ்ரோவுடைய ஒரு ஒருங்கிணைந்த நிறுவனம் தான் வந்து நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட். இந்த நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மார்ச் 6, 2019. இவங்க இது வரைக்கும் வெளிநாட்டு செயற்கைக்கோளும் சேர்த்து 430க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோளை வந்து செலுத்தியிருக்காங்க. அதிநவீன ராக்கெட் வந்து இஸ்ரோ வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த ராக்கெட்டோட மூலமாக வந்து புவி தாழ்வட்ட பாதையில் 8000 கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளையும் ஒத்திசைவு பாதையில் 4000க்கும் அதிகமான எடை கொண்ட செயற்கைக்கோளையும் வந்து நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது மூலியமாக? இந்த LVM 3 rocket மூலமாக. இஸ்ரோ வந்து அனுப்பியிருக்க இந்த ராக்கெட்டோட வெற்றியின் மூலமாக 1993ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை 34 நாடுகளின் 434 செயற்கைக்கோளை வந்து செலுத்தி இஸ்ரோவுக்கு வந்து பெருமை பெற்றிருக்காங்க. அதே போல் LVM 3 ராக்கெட்டின் 9வது வெற்றிகரமான பயணம் இது அப்படின்னு இஸ்ரோவுடைய தலைவர் வந்து வி. நாராயணன் தெரிவிச்சிருக்காரு. குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதள பணிகள் வந்து நிறைவடைந்து 2027 மார்ச் மாதத்துக்குள் ராக்கெட் விண்ணில் வந்து செலுத்தப்படும் என்றும் இஸ்ரோவுடைய தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அமெரிக்காவுடைய இந்த ப்ளூ பேட் 6 அப்படின்ற ராக்கெட் வந்து தகவல் தொடர்பு செயற்கைக்கோள். அடுத்து வாழு வாழவிட என்ற தலைப்பில் வந்து ஒரு எடிட்டோரியல். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் அடிப்படை கடமை பெரு நிறுவனங்களுக்கும் உண்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக திருத்தமாக கூறியுள்ளது. அரசமைப்பு சட்டப்பிரிவு 51AG படி நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகளை பாதுகாக்க மற்றும் இயற்கை சூழலை மேம்படுத்தும் அடிப்படை கடமை உண்டு. அதன்படி பெருநிறுவனங்களும் அதில் அடங்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக உறுதிபட கூறியிருக்காங்க. என்னென்னா, நம்ம நாட்டுடைய தேசிய பறவை இனமான மயில் இருக்குல்ல, மயில் வந்து அழிஞ்சிட்டு வருது. ஸோ அதை வந்து பாதுகாக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி தான் வந்து உச்சநீதிமன்றத்தை சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. உலகிலேயே அதிக எடை கொண்ட பறக்கும் திறனுடைய பறவை கான மயில் 1930களில் ஒகேனக்கல் காடு, கோவை சூலூர் விமானப்படை தளம் போன்ற இடங்களில் காணப்பட்டன. அடுத்து நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட பறவை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது கானமயில். அப்போது ஆயிரக்கணக்கில் இருந்த கானமயில் இப்போது 100 முதல் 150 வரை தான் இருக்குது. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ராஜஸ்தான் மாநிலம் தார் பாலைவனத்திலும் குஜராத் மாநிலத்தின் சில பகுதிகளிலும் அதிகமாக காணப்படுகின்ற.
அதிகமாக அங்கே தான் வந்து இந்த கானமயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. கானமயில் வாழும் பகுதிகளில் செயல்படும் மின் உற்பத்தி நிறுவனங்களால் அவற்றின் வாழ்விடம் பாதிக்கப்படுகிறது. எனவே ராஜஸ்தான் மாநிலத்தில் 14,013 சதுர கிலோமீட்டரும் குஜராத்தில் 740 சதுர கிலோமீட்டர் நிலங்களை கானமயிலின் வாழ்விட முன்னுரிமை பகுதிகளாக உறுதி செய்து உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்து கானமயில் பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நாட்டோட வளர்ச்சி அப்படின்ற பேரில் வந்து பறவை இனத்தையோ இல்லை இயற்கை சூழலையோ வந்து அழிக்கும் வகையில் எந்த வித இடையூறும் செய்யக்கூடாது, வளர்ச்சிக்கு வந்து மற்ற பாதிப்புக்கு வந்து எந்த இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986, தண்ணீர் சட்டம் 1974 ஆகிய சட்டங்கள் அமலில் இருந்தாலும் அது குறித்தெல்லாம் நிறுவனங்கள் கவலைப்படாமல் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி வரும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்பில் கவனம் செலுத்தி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக திருக்குறள். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். வரப்போவதை முன்னே அறிந்து காத்து கொள்ள வல்ல அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அதிகாரம் அறிவுடைமையில் சொல்லியிருக்காங்க. அடுத்த வாஜ்பாயோடைய பிறந்தநாள் வந்து டிசம்பர் 25 ஒவ்வொரு வருஷமும். அதில் முக்கியமானதை பார்ப்போம். 1957 மக்களவைத் தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனந்த சயனம் ஐயங்கார். அடுத்ததாக பாரதிய ஜனசங்கம் என்கிற அரசியல் கட்சி 1951 ஷியாமா பிரசாத் முகர்ஜியால் RSS அமைப்பின் அரசியல் பிரிவாக தொடங்கப்பட்டது. அப்போ பாரதிய ஜனசங்கம் யாரால் தொடங்கப்பட்டதுன்னா ஷியாம் பிரசாத் முகர்ஜி. அதே போல் 1957 மக்களவைத் தலைவர் வந்து அனந்த சயனம் ஐயங்கார். வாஜ்பாய் அவர்களை பற்றி பார்க்கும்போது நிறையா ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காரு. இவர் இருக்கும்போது தான் 1998 வந்து பொக்ரான் அணுகுண்டு சோதனை வந்து செஞ்சுருப்போம். அதே போல் 1998 வந்து தங்க நாற்கர சாலை திட்டமும் வந்து இவர் தலைமையில் தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். தில்லியில் மெட்ரோ ரயில் திட்டம் ஒப்புதல் வழங்கியது இவர் தான். நிலவுக்கு வந்து 2008 வந்து இந்திய விண்கலன் அனுப்பும் அப்படின்னு உறுதிபட சொன்ன ஒரு பிரதமரும் இவர் தான். அதன் பிறகு இஸ்ரோ சந்திராயன் திட்டத்தை உருவாக்கியதுதான் இவருடைய பெரிய. அப்படி பார்க்கும்போது ஜெனீவாவில் நடந்த ஐநா சபை கூட்டத்தில் இந்தியா சார்பில் பேச எதிர்க்கட்சிகள் தலைவராக இருந்த வாஜ்பாயை தான் அனுப்பி வைத்தார். அந்த காலகட்டத்தில் பிரதமர் நரசிம்மராவ் வந்து அனுப்பிச்சிருக்காரு. ஐநா சபையில் முதன் முதலில் இந்தியில் உரையாற்றியவர் என்ற பெருமை வந்து வாஜ்பாய்க்கு சேரும். அப்போ ஐநா சபையில் முதல் முதலில் இந்தியில் உரையாற்றிய யாருன்னா வாஜ்பாய் தான். அவருடைய பிறந்தநாள் தான் வந்து டிசம்பர் 25 வந்து கொண்டாடப்படுது. இவருடைய பிறந்தநாள் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 25ஆம் தேதி தேசிய நல்லாட்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 2014ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 25 தேசிய நல்லாட்சி தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த மக்களவையில் நேரலை மொழிபெயர்ப்புக்கு அதிகரிக்கும் ஆதரவு. என்ன அப்படின்னா, மக்களவையில் வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாமே வந்து தமிழ் தான் பேசியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக 50 உரைகள் வந்து தமிழில் நிகழ்த்தப்பட்டுள்ளன. இரண்டாம் இடத்துல வந்து 43 உரைகள் வந்து மராத்திய மொழியிலும் 25 உரைகள் வந்து வங்க மொழியிலும் நிகழ்த்தப்பட்டுள்ளன. ஸோ நாடாளுமன்றத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழி 22 மொழியாக இருந்தாலும் அதில் அவங்க தாய்மொழி தான் அதிக பேர் வந்து பேசுகிறதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு தான் வந்து இந்த செய்தி மூலயமா தெரிவிக்கிறாங்க. ஸோ ஆர்டிகல் 120 வந்து பார்த்திங்கன்னா தாய்மொழியில் வந்து பேசலாம் அப்படின்றது தான் வந்து ஆர்டிகல் 120 பற்றி சொல்லியிருக்கோம் நாடாளுமன்றத்தில். அதே போல் இத்தகைய நேரலை மொழிபெயர்ப்பு, அதாவது நம்ம பேசுகிறோம் அப்படின்னா ஒரு ரிசீவர் ரூம் ஒன்று இருக்குது, அந்த இடத்த போயிட்டு அதை டிரான்ஸ்லேட் ஆகிட்டு அது ஹிந்திலேயோ இல்லை வேறு லாங்குவேஜ்லேயோ வந்து கன்வெர்ட் ஆகி வரும் நம்ம தாய்மொழி பேசுகிறப்போ, அதுதான் சொல்லியிருக்காங்க. இத்தகைய நேரலை மொழிபெயர்ப்பு வசதி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி கேள்வி நேரத்தின் போது தொடங்கப்பட்டது. முதலில் 10 மொழிகளுடன் தொடங்கிய இந்த சேவை பிறகு 12 மொழிகளுக்கு விரிவடைந்து அண்மையில் 22 அலுவல் மொழிகளுக்கும் நடைமுறைக்கு வந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2023 தான் வந்து இந்த நேரலை மொழிபெயர்ப்பு வசதியை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இது வந்து மக்களவையில் மட்டும்தான் இருக்குது, இன்னும் மாநிலங்களவையில் வந்து அறிமுகப்படுத்தப்படல. மாநிலங்களவையில் வந்து அறிமுகப்படுத்தப்படுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தற்போதைய நடைமுறையின்படி மக்களவை எம்பிக்கள் பேசுவதை சுமார் 500 மீட்டர் தூரமுள்ள நாடாளுமன்ற இணைப்பு கட்டடத்தில் உள்ள மொழிபெயர்ப்பு பிரிவில் பணியில் உள்ள மொழிபெயர்ப்பாளர்கள் கேபிள் வழியாக இணைக்கப்பட்ட தொலைக்காட்சி திரைகளில் வந்து நேரடியாக பார்த்து மொழிபெயர்க்கின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அது. ஸோ ஆர்டிகல் 120 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தினமணியிலிருந்து முக்கியமான நியூஸ் தான். அடுத்தது இந்து தமிழ் போவோம். சில தாவரங்களில் ஒளிச்சேர்க்கை மற்றும் நீர் சேகரிப்பு போன்ற பணிகளை செய்ய இலைகள் வேறு ஏதேனும் அமைப்புகளாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. நெப்பந்தஸ் தாவர இலைகள் பூச்சிகளை பிடிக்கும் குடுவிகளாக மாறியுள்ளன. அப்போ நெப்பந்தஸில் வந்து தாவர இலை பூச்சி பிடிக்கிற ஒரு குடுவியாக மாறிருக்கு. ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்கம் தமிழ்நாட்டில் வந்து 1965ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. ஊழல் தடுப்புச் சட்டம் வந்து 1988, அதனுடைய இயக்ககம் வந்து தமிழ்நாட்டில் 1965லேருந்தே இருக்குது. வைமு கோதநாயகி அம்மாளின் அனாதை பெண் என்ற நாவலை அதே பெயரில் 1931ஆம் ஆண்டு திரைப்படமாக்கியவர் ராஜா சாண்டோ. தமிழில் முதல் முதலாக திரைப்படமான நாவல் அதுதான். இதில் T.A. Sundarambal, M.K. Radha நடித்துள்ளார். ஸோ வைமு கோதநாயகி அம்மாவுடைய அனாதை பெண் அப்படின்ற நாவல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1931 தான் வந்து திரைப்படமாக்கியிருக்காங்க. வைமு கோதநாயகி அம்மாள் வந்து நமக்கு சிலபஸில் இருக்காங்க, பார்த்துக்கோ. கடலோர காவல் படையில் மாசு கட்டுப்பாட்டு கப்பல் சமுத்திர பிரதாப் இணைப்பு. இந்திய கடலோர காவல் படைக்காக கோவா ஷிப்யார்ட் நிறுவனம் சமுத்திர பிரதாப் என்ற மாசு கட்டுப்பாட்டு கப்பலை உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கியது. இது போன்ற கப்பல் இந்தியாவில் தயாரிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இந்திய கடலோர பகுதிகளில் ஏற்படும் மாசுவை அகற்றுவதற்காக பிரத்யேகமாக இந்த கப்பல் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் ஆயில் பிக்கர் பிரிண்டிங் இயந்திரம், ரசாயன கண்டுபிடிப்பு கருவிகள், தீயணைப்பு கருவிகள் மற்றும் மாசுவை அகற்றும் இதர சாதனம் வந்து பொருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ மாசு கட்டுப்பாட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவில் வந்து ஒரு கப்பல் வந்து உருவாக்கியிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கடலோர காவல் படைக்காக கோவா ஷிப்யார்ட் நிறுவனம் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. லக்னோவில் தேசிய உத்வேக தளம் பிரதமர் மோடி இன்று திறக்கிறார். முன்னாள் பிரதமரும் பாரத ரத்னா விருது பெற்ற தலைவருமான அடல் பிகாரி வாஜ்பாயின். ஸோ 2015 வந்து வாஜ்பாய் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கியிருப்பாங்க. 101வது பிறந்த நாள் தான் வந்து டிசம்பர் 25 கொண்டாடுறோம். அதை முன்னிட்டு உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் வந்து முன்னாள் பிரதமருடைய வாஜ்பாயுடைய வாழ்க்கை மற்றும் லட்சியங்களை போற்றும் வகையில் லக்னோவில் ராஷ்டிர பிரேர்ணா ஸ்தல் தேசிய உத்வேக தளம், அது பேர் பார்த்தீங்கன்னா ராஷ்டிர பிரேர்ணா தல், சரிங்களா? அந்த வளாகத்தை வந்து பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். சுமார் 230 கோடி செலவில் வந்து 65 ஏக்கர் பரப்பளவில் இந்த வளாகம் கட்டப்பட்டுள்ளது. 98,000 சதுரடி பரப்பளவில் தாமரை வடிவில் வடிவமைக்கப்பட்ட அதிநவீன அருங்காட்சியகமும் இங்கு அமைந்துள்ளது. டிஜிட்டல் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் மூலம் தலைவர்களின் பங்களிப்புகளை இந்த அருங்காட்சியகம் வந்து காட்சிப்படுத்துகிறது. ஸோ வாஜ்பாயோடைய வாழ்க்கை மற்றும் லட்சியத்தை வந்து போற்றும் வகையில் தேசிய உத்வேக தளம் ராஷ்டிர பிரேர்ணா ஸ்தல் வளாகத்தை வந்து லக்னோவில் திறந்து வச்சுருக்காங்க. அதே போல் உத்தரப்பிரதேசம் நொய்டாவில் வந்து சர்வதேச விமான நிலையம் வந்து ஜனவரியிலேருந்து பிரதமர் மோடி வந்து திறந்து வைக்க போகிறாரு. என்னென்னா தற்போது 5வது சர்வதேச விமான நிலையத்தை வந்து உத்தரப்பிரதேசம் தொடங்க போகிறாங்க. இந்த விமான நிலையம் வந்து நாட்டிலேயே மிகப்பெரிய விமான நிலையமாக இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. சோவியத் ரஷ்யா என்பது 1917 ரஷ்யாவில் நடந்த இரு முக்கிய புரட்சிகளை குறிக்கிறது. இது பல நூற்றாண்டுகளாக ஜார் மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. சோவியத் ஒன்றியம் உருவாக்கத்துக்கு வந்து வழிவகுத்தது. அப்போது ரஷ்ய புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1917. அடுத்தா இங்கர்சால் அப்படின்னு வந்து ஒரு கோட் சொல்லியிருக்காரு. மனிதன் தன் மனதில் எழும் கேள்விகளுக்கு தனக்குத்தானே பதில் அளிக்கக்கூடிய பயிற்சியை பெற வேண்டும். வேத நூலை படிப்பதனால் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அதே போல் டிசம்பர் 24ஆம் தேதி வந்து எம்ஜிஆருடைய 38வது நினைவு தினத்தை வந்து நடத்தியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1988 டிசம்பர் 24 இறந்திருப்பார். அதே போல் பெரியாரும் வந்து பார்த்திங்கன்னா 1973 டிசம்பர் 24 வந்து இறந்திருப்பார். ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து 38, பெரியார் அவர்களுக்கு வந்து 52 நினைவு தினம். அடுத்த மகாராஷ்டிராவைச் சேர்ந்த பிரதீபா பாட்டீல் இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் ஆவார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞரான இவர் 2007 முதல் 2012 வரை இப்பதவியில் இருந்தார். இவர் ராஜஸ்தான் ஆளுநராகவும் பதவி வகித்துள்ளார். அப்போது நமக்கு இந்த முன்னாடி தெரியும், இந்தியாவுடைய முதல் பெண் குடியரசுத் தலைவர் வந்து பிரதீபா பாட்டீல். அவர் எந்த ஸ்டேட் அப்படின்னா மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். 2007 to 2012 ஆட்சி காலம். அதுக்கு முன்னாடி 2002லேருந்து 2007 வரைக்கும் அப்துல் கலாம் இருந்திருப்பார். அடுத்த இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் சுச்சேதா கிருபாலினி. இவர் 1963 முதல் 67ஆம் ஆண்டு வரை உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக இருந்தார். சுதந்திர போராட்ட வீராங்கனையாக இவர் அரசியலமைப்பு சபையின் உறுப்பினராகவும் பதவி வகித்துள்ளார். அப்போது இந்தியாவின் முதல் பெண் முதல்வர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுச்சேதா கிருபாலினி. 1963லேருந்து 67 வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருந்தாங்க. அதே போல் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கத்தின் பொழுது சென்னை மாகாணத்திலேருந்து 3 பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் அம்மு சுவாமிநாதன், துர்காபாய் தேஷ்முக், தாட்சாயினி வேலாயுதம் அவங்க 3 பேரும் இருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சார்பில் கலந்துக்கிட்டாங்க. நான் சொல்கிறது வந்து சென்னை சார்பில் அம்மு சுவாமிநாதன், துர்காபாய் தேஷ்முக், தாட்சாயினி வேலாயுதம். ஸோ டிசம்பர் 25ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான செய்தி தொகுப்புகள் அவ்வளோதான் friends. Thank you to all.